அன்புடன் அழைக்கிறோம் அம்மன் திருவிழாவிற்கு. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் ஓபிளி நாயக்கன அள்ளி என்ற முத்தனூர் ஸ்ரீ மாரியம்மன் சுவாமி, ஸ்ரீ கருமாரியம்மன் சுவாமி, ஸ்ரீ முனியப்பன் சுவாமி, ஸ்ரீ பெருமாள் சுவாமி அம்மன் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற இருப்பதால் திருவிழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களையும் தங்கள் குடும்பத்தோடு வந்து கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். வரும் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று ஸ்ரீ முனியப்பன் சுவாமிக்கு பூஜை நடைபெறும். அன்று அன்னதானம் வழங்கப்படும். 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ஸ்ரீ மாரியம்மன் சுவாமி, ஸ்ரீ கருமாரியம்மன் சுவாமிக்கு கூழ் ஊற்றுதல் நடைபெறும். அன்று இரவு 8 மணிக்கு கங்கை பூஜை நடைபெறும். சுவாமி ஊர்வலம் வான வேடிக்கையுடன் நடைபெறும். 29ஆம் தேதி புதன்கிழமையன்று மான், மயில், கரகம், காவடி, சிலம்பம், கோலாட்டம் என்று பல்வேறு வகை ஆட்ட பாட்டங்களுடன் ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு மாவிளக்கு எடுத்தல் நடைபெறும். 30ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாபெரும் கிடா விருந்து நடைபெறும். 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமான மஞ்சள் நீராடுதல் நடைபெறும். அன்று இரவு 8 மணிக்கு கருமாரியம்மன் பிறப்பு நாடகம் நடைபெறும். வாரம் முழுவதும் பக்தி மனம் கமழ நடைபெறும் அம்மன் திருவிழா நிகழ்ச்சிகளில் அனைவரும் குடும்பத்துடன் திரளாக கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். இவன் விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வருக. அம்மனின் அருள் பெறுக.